பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்கள் ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை வேளையிலையும் எனக்கு கமெண்ட்ஸ் அனுப்புகிற ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். விசேஷமாக என்னோடு தொடர்பு கொள்ளுகிற ஒவ்வொரு விசுவாசிகளையும் நான் இயேசுவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன். எவ்வளோ என்கரேஜ் பண்ணுறீங்க. அவங்க எல்லாரையும் கர்த்தர் அதற்கேற்ற விதமாக ஆசீர்வதிப்பாராக. கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். அதை போக போக சத்தியத்தை அறிய அறிய நீங்களே பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில், தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு செய்கிற நன்மைகளின் மூலமாக நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீர்கள் நிச்சயமாக. ஏன்னா இங்கே தொடர்ந்து இந்த யூடியூப், டிவி ஊழியங்களுக்காக அதிகமாக ஜெபித்து வர்றோம். ஜனங்க, விசுவாசிகள் ஒவ்வொருவரும் கர்த்தருடைய வார்த்தையில் ஆழமாக வளரணும். நம்ம எல்லாரும் வார்த்தையில் வளர்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டணும் அப்படிங்கிறது தான் ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி மீடியாவில் ஆண்டவர் நம்ம ஒவ்வொருத்தரையும் எடுத்து உபயோகப்படுத்துகிறார். அந்த யூடியூப்காக கூட நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, நான் ஏற்கனவே நேற்றைய தினத்தில் சொன்னது போல் இந்த நாற்பது நாட்களும் நம்ம கர்த்தருடைய வார்த்தையில் இன்னும் அதிகமாக நம்ம அதிகமாக தோண்டி தோண்டி இதில் உள்ள வேதத்தில் உள்ள பொக்கிஷங்களெல்லாம் நம்ம தோண்டி எடுக்க போகிறோம். பாருங்கள், அவர் கல்வாரி சிலுவையில் நம்ம வருஷத்தில் ஒரு நாள் மட்டும்தான் ஆண்டவர் சிலுவையில் மரித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம அழுதழுது ஆண்டவரே என் பாவங்களை மன்னிங்க, என் குற்றங்களை மன்னிங்க அப்படின்னு நம்ம குட் ஃப்ரைடே செலிப்ரேட் பண்ணியிருப்போம். ஆனால் எவ்வளோ பெரிய காரியம் அங்கே சிலுவையில் நடந்திருக்கு. அதன் மூலமாக ஆண்டவர் கல்வாரி சிலுவையில் மரித்ததன் மூலமாக நமக்கு வரக்கூடிய நன்மைகளை நம்ம காலாகாலமாக அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வாழ்நாளெல்லாம் அனுபவித்தாலும் அந்த நன்மைகளுக்கு ஈடே ஆகாத ஆண்டவர் அவ்வளோ பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார் பாருங்க. அதை தான் இந்த நாட்களில் நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைக்கும் கூட எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். எபேசியர் ரெண்டு பன்னிரெண்டாவது அதிகாரம் பாருங்க. அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். எப்படி எப்படி இருந்திருக்கோம் நம்ம? இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்கள், நம்ம பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் இருக்கும்போது எப்படி இருந்தோம் நம்ம?
காணியாட்சிக்கு புறம்பானவர்கள், கர்த்தருடைய சுதந்திரத்துக்கு நம்ம புறம்பானவர்களாக இருந்திருக்கிறோம். அடுத்தது வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு ஃபஸ்ட்டு புறம்பானவர்களாக இருந்திருக்கிறோம். அப்புறம் அந்நியராக இருந்திருக்கிறோம். ரெண்டாவது நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்திருக்கிறோம். இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களாக இருந்திருக்கிறோம். நாலு காரியம் பாருங்க, நம்மளை அறியாமையே நம்ம பாவத்திலையும் அக்கிரமத்திலையும் இருக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்துவனுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்கள், அந்நியர்களாக இருந்திருக்கிறோம். அப்புறம் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்திருக்கோம், தேவன் இல்லாதவர்களாக இருந்திருக்கோம், தேவனுக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லாதவர்களாக நம்ம வாழ்ந்து கொண்டிருந்திருக்கோம் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது ஆண்டவர் அப்படியே விட்டுறல பாருங்க. பிதாவும் குமாரனும் சேர்ந்து ஒரு உடன்படிக்கை பண்ணாங்க. இந்த உலகத்துல போய் ஒரு மனிதன் மரித்தாக வேண்டும், பா ஜனத்தின் பாவங்களுக்காக ஒருவர் மரித்தாக வேண்டும். அதுக்கு அவங்க வந்து மனுஷ ரூபமா இருக்கணும். தேவகுமாரனாக இருந்தவர் ஒரு மனுஷ ரூபம் எடுத்து இந்த உலகத்துல வந்து பிறந்தாரு பாருங்க. அதுதான் நம்ம கிறிஸ்மஸ்ன்னு கொண்டாடணும். கிறிஸ்மஸ்ன்னு கொண்டாடிட்டு நம்ம விட்டுறோம். அதுக்கப்புறம் பாருங்க, ஆண்டவர் வாழ்ந்து அந்த முப்பத்தி மூன்றரை வருஷம் ஒரு மனிதனாகவே வாழ்ந்து நம்ம எப்படி வாழ்க்கை நடத்தணுங்கிறத அப்படி ப்ராக்டிக்கலாக கற்றுக் கொடுத்தாரு பாருங்க. அதை தான் நம்ம இன்றைக்கு அறிந்து கொள்ள போகிறோம். இந்த நாற்பது நாட்களையும் என்னோடு கூட இது ஒரு ஜேர்னி மாதிரி இந்த வசனங்களை நல்லா புரிந்து கொள்ளுங்கள். ஆவியானவர் ஒவ்வொருத்தருக்கும் அந்த மனக்கண்களை திறப்பாராக இயேசுவின் நாமத்தினால. பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாயிருக்க வேண்டும் என்று நான் இயேசுவின் நாமத்தினால உங்களை ஆசீர்வதிக்கிறேன். பாருங்க, தேவனற்றவர்களா இருந்திருக்கிறோம், நம்பிக்கை இல்லாதவர்களா இருந்திருக்கிறோம், காணியாட்சிக்கு புறம்பானவர்களா இருந்திருக்கிறோம், அந்நியர்களா இருந்திருக்கிறோம். இந்த நாலு காரியங்களும் நமக்குள்ள காணப்பட்டது. அதனால ஆண்டவரின் பிதா என்ன பண்ணார்? பிதாவாகிய தேவன் நேற்று நம்ம பார்த்தது மாதிரி தம்முடைய மிகுந்த அன்பினாலே நம்ம எல்லாத்தையும் பாவத்திலிருந்தோ அக்கிரமத்திலிருந்தோ நம்மளை மீட்டெடுத்து நம்மளை உயிர்ப்பித்து அவரோடு கூட உன்னதங்களில் உட்கார வைத்தார். அப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு பயங்கரமான சமாதானத்தை உண்டு பண்ணார். நம்ம தான் காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக இருக்கிறோம், அந்நியர்களாக இருக்கிறோம், நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறோம். எப்படி நம்ம தேவனோடு தொடர்பு கொள்ள முடியும்? எப்படி அவருடைய சமூகத்தில் நம்ம உட்கார முடியும்? அப்போ பிதா ஒன்று பண்ணாரு, எப்படி விசுவாசிகளை நம்மோடு கூட சேர்க்க முடியும்னு தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பினார். உலகத்துல வந்து மரித்ததின் மூலமாக நம்மளையும் பிதாவையும் ஒன்றாக சேர்த்தார் பாருங்க. அடுத்த வசனத்துல ரொம்ப தெளிவா போட்டிருக்கு எப்படி நம்ம ஒன்னானோமா பாருங்க. பதிமூன்றாவது வசனம், முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். நம்மளும் பிதாவும் அவ்வளோ தூரத்துல இருக்கிறோம். பிரிந்த பிரிவினை, சண்டை, பகையாகிய நடுச்சுவர்னு பின்னாடி வசனங்கள் இருக்கு. அப்படி நம்மளும் பிதாவும் ஒரு தொடர்பில்லாதவர்களா ரெண்டு பிரிவா நின்றுட்டு இருந்திருக்கிறோம்.
அப்போ ஆண்டவர் என்ன பண்ணார்? இந்த பாவம் அக்கிரமம் ஜனங்களை நம்மளை விட்டு பிரிக்குதுன்னு சொல்லி குமாரனை உலகத்துக்கு அனுப்புனதுனால பாருங்க, பிதாவும் நம்மளும் ஒன்று சேர்ந்தோம் பாருங்க. அப்போ அந்த பகையாகிய பகையாக நின்ற அந்த நடு சுவர் தகர்க்கப்பட்டது இயேசுவின் நாமத்தினால. எப்படி நம்ம சமீபமானமா இயேசு கிறிஸ்து அங்கே ரத்தம் சிந்த வேண்டி இருந்தது. பிரியமானவர்களே, அவர் தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி உங்களையும் என்னையும் மீட்டு கொண்டு பிதாவோடு கூட இணைத்தார் பாருங்க. அவரோடு கூட இணைத்தார். அதை தான் இந்த நாட்களில் நம்ம கற்றுக்கொள்ளணும் பாருங்க. ஏதோ நம்ம பூ வைக்காம இருந்ததுனால, கறி சாப்பிடாம இருந்ததுனால நம்ம பிதாவோட ஒன்று சேர முடியாது பாருங்க. கறி சாப்பிடாம இருந்து நம்ம குளிக்காம உட்கார்ந்து தேவனுடைய வார்த்தையில உட்கார்ந்துருந்தா பரவாயில்ல, அவருடைய வார்த்தைக்குள்ள ஆழமாய் போனா பரவாயில்ல. இந்த சத்தியங்களை நாம் ஆழமாய் விளங்கி கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினால நாம் பிதாவோடு சேருகிற ஸ்லாக்கியத்தை பெற்றோம். இப்ப நினைச்சு பாருங்க, அவருடைய அன்பு எவ்வளோ பெரிய அன்புன்னு. அடுத்தது பாருங்க, பதினாலாவது வசனம், எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி. இப்போ உங்கள் குடும்பங்களில் சண்டைகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, மாமியார் மருமகள் பிரச்சனை, அம்மா பிள்ளைகள் பிரச்சனை, இன்னும் எத்தனையோ விதமான பிரச்சனை சண்டைகள் இருக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த ஆண்டவருடைய ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நீங்கள் உங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளும் பொழுது மகா பெரிய சமாதானம் உண்டாகும். பிரியமானவர்களே, இந்த நாற்பது நாட்கள் நீங்கள் இதை செய்து பாருங்க. கர்த்தருடைய காரியங்களை உங்கள் வீட்டிலேயே நீங்கள் செய்து பாருங்க, விசுவாசத்தோடு செய்து பாருங்க. உங்கள் குடும்பங்களில் இருக்கிற எல்லா பிரிவினைகளும் இயேசுவின் நாமத்தினால அது ஒன்றுமில்லாமல் போகும். ஏன்னா ஆண்டவர் தம்முடைய ரத்தத்தின் மூலமாக நமக்கு சமாதானத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு வார்த்தை சொல்லுகிறது. நான் சொல்லல, தேவனுடைய வார்த்தையிலிருந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. அவரே நம் பதினாலாவது வசனம், அவரே நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரையும் நம்மளையும் பிதாவையும், ரெண்டு குரூப்பா இருந்த நம்மளையும் பிதாவையும் என்ன பண்ணாராம்? பகையாக நின்ற பிரிவினையாகிய நடு சுவரை தகர்த்து, பதினைந்தாவது வசனம், சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு தரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி, இந்த நாற்பது நாட்களும் நம்ம புது மனிதர்களாக ஆக போகிறோம் பாருங்க. எப்படி ஆக போகிறோம்? அவருடைய ரத்தத்தின் மூலமாக நம்ம ஒவ்வொரு நாளும் கழுவப்படுறோம் பாருங்க. ஏற்கனவே ஆண்டவர் நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளை நீதிமான்களாக்கி விட்டார். ஆனால் இந்த நாற்பது நாட்களும் நம்ம விசேஷமாக அவருடைய வார்த்தைக்குள்ளாக போகும் பொழுது நம்மளுடைய கேரக்டர் எல்லாம் மாறுது பாருங்க. நம்மளுடைய பகையெல்லாம் போகுது, நம்மளுடைய சண்டைகள் எல்லாம் நம்மளை விட்டு போகுது, நம்மளுடைய கெட்ட வார்த்தைகள் எல்லாம் நம்மளை விட்டு போகுது, பொறாமைகள், எது எது நம்ம பிதாவோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் சேரக்கூடாமல் தடையாக நிற்கிற எல்லா நடு சுவர்களும் தகர்க்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால. இதனால நம்ம எப்படி ஆகிறோமோ ஒரே புது மனுஷனாகிறோம். நம்மளும் பிதாவும் ஒன்றாகிறோம். நம்மளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாகிறோம். அவருடைய சரீரத்தின் மூலமாக, அவருடைய இரத்தத்தின் மூலமாக அவர் கல்வாரி சிலுவைக்கு போனதின் புண்ணியம் இதெல்லாம் தான் இன்றைக்கு முக்கியம். இந்த டாபிக்னுடைய மெயின் கீ வேர்டே வந்து சமாதானம் தான். இன்றைக்கு சமாதானம் இல்லாமல் எத்தனை குடும்பங்கள் அழிது கொ அழு அழு அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரே அழுகையும் கண்ணீரும் தான் எந்த குடும்பத்திலையும் சமாதானம் இல்லாதனால. இன்றைக்கு இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த தேவனை நம்பி அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க உள்ளத்துல இயேசுவை எங்க உள்ளத்துக்குள்ள வாங்க, எங்களுக்குள்ள நீங்க வசித்து கொண்டிருக்கீங்க, எங்க வீட்டுல நீங்க இருக்கீங்க. அதனால எங்க வீட்டுல சண்டை இல்லை, சச்சரவுகள் இல்லை, பயங்கரமான சமாதானம் உண்டாயிருக்கு எங்க வீட்டுல. இன்றைக்கு உங்க சரீரத்தை நாங்கள் எங்களுக்குள்ளாக எடுத்துக்கொள்ளுகிறோம். உங்க ரத்தத்தின் மூலமாக நாங்கள் உங்களோடு கூட இணைகிறோம் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு லைன் வார்த்தை, அவருடைய சரீரத்தை பிட்டுக்கோங்க. உங்க கையில பிஸ்கட் இருக்கா, என்ன எனி ஸ்நாக் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கோங்க, விசுவாசிங்க. ஆண்டவரே இது உங்க சரீரமா நான் விசுவாசிக்கிறேன், எங்க குடும்ப சமாதானத்துக்காக இதை நான் எங்களுக்குள்ளாக எடுத்துக்கொள்றோம். தண்ணியை எடுத்துக்கோங்க, ஆண்டவரே இது உங்க ரத்தமா நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்க சொல்லி உங்க குடும்ப ஜெபத்துல இந்த காரியத்தை விசுவாசத்தின் மூலமா நீங்க செய்து பாருங்க, எப்படிப்பட்ட சமாதானத்தை நீங்க அனுபவிக்கிறீங்க. எல்லா பிசாசின் கிரியைகளையும் அழிக்கும்படிக்கு தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வெளிப்பட்டார் பாருங்க. ஒன்று யோவான்ல நம்ம படிக்கிறோம். எதற்காக ஆண்டவர் வந்தார் அப்படின்னா, நம்மளையும் பிதாவையும் ஒன்று சேர்க்கும்படியாக இந்த பாவ உலகத்துல ஒரு மனுஷகுமாரனாக அவர் அவதரித்து நமக்கு எப்படி நம்ம வாழணுங்கிறத வாழ கற்றுக் கொடுத்தார். எப்படி ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செலுத்தணும், எப்படி மனுஷங்களா வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் பாருங்க. இன்றைக்கு மிருகங்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிற மனுஷர்கள் மத்தியில தேவன் தம்முடைய அன்பை காட்டும்படியாக தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். பிரியமானவர்களே, எப்படிப்பட்ட அன்புன்னு பாருங்க. இந்த அன்பான ரட்சகரை இந்த நாள்ல உங்க உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க, அவருடைய வார்த்தைகளை விசுவாசிங்க. எத்தனை ஆண்டுகளா நீங்க கிறிஸ்தவர்களா இருந்திருக்கலாம், வேதத்தை படித்திருக்கலாம், ஆலயத்துக்கு போயிருக்கலாம். ஆனா உங்களுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கா? இல்ல பிரிவினையாகிய நடுச்சுவர் உங்களையும் அவரையும் தடுத்துக்கிட்டு இருக்கா? இன்றைக்கு உங்களோட இருதயத்தை அவரோடு கூட ஒருமுகப்படுத்தி கொள்ளுங்கள். ஆண்டவரே நீங்க வாங்க, என் கூட நீங்க வசிக்கிறீங்க, நான் தப்பான காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டேன். இந்த நாட்கள்ல நான் ஒரு புது மனுஷனா ஆகிறேன், அவரோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க.
ஒரு தேவ சமாதானம் உங்களுக்குள்ள வர்றதை நீங்க பார்ப்பீங்க பாருங்க. என்ன பிரிவினையாகிய நடுச்சுவர் இயேசுவின் நாமத்தினால தகர்க்கப்படுகிறது இந்த நாள்ல. அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தையை அவர் அனுப்பி இருக்கிறார் பாருங்க. பதினைந்தாவது வசனத்துல சொல்லப்பட்டபடியாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து நம்மளையும் தேவனும் நம்ம ஒன்றாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நாமும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாக இருக்கிறோம், ஒரே சரீரமாக இருக்கிறோம். இந்த சத்தியங்களை விளங்கி கொள்ளுங்கள். இது விளங்கலை அப்படின்னா எனக்கு தயவாய் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. எந்த நேரத்துலனாலும் கால் பண்ணுங்க, நான் உங்களோடு கூட பேசுகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை இன்னும் அதிகமாக நான் விளக்கி காட்டுறேன். நிச்சயமாகவே நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். எந்த பாவ சுபாவங்கள் உங்களுக்கு தடையாக இருக்கோ நீங்கள் பயப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட உங்கள் இருதயத்தை வெளிப்படுத்துங்க. நிச்சயமாய் சமாதானத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஒரு புது மனுஷனாக நீங்கள் நிச்சயமாக வாழ முடியும். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, என்னுடைய ஃபோன் நம்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய பேர் அதில் தெளிவாக இல்லைன்னு சொல்கிறீங்க. Seven double three eight nine one four one four one, ஏழு மூணு மூணு எட்டு ஒன்பது ஒன்று நான்கு ஒன்று நான்கு நான்கு ஒன்று குறித்து கொள்ளுங்கள். நீங்கள் கால் பண்ணுங்கள், என்னோட பேசுங்க. கர்த்தருடைய வார்த்தைகளை நான் உங்களுக்கு இன்னும் விளக்கி பேசி உங்களோடு கூட ஜெபிப்பதற்கு இது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.